வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
புதுச்சேரி எய்ட்ஸ் கட்டுப்பாட்டு சங்கம் சார்பில் கல்லூரி மாணவர்களுக்கான ஓட்டப்பந்தயம் நடைபெற்றது. 5 கிலோமீட்டர் தொலைவு நடந்த இந்த ஓட்டப்பந்தயத்தில் புதுச்சேரி, காரைக்கால், மாகி, ஏனாம் பகுதி மாணவர்கள் பங்கேற்றனர். புதுச்சேரி கடற்கரை திடலில் துவங்கிய போட்டி நகரின் முக்கிய பகுதிகள் வழியாக 5 கிலோமீட்டர் தூரம் நடந்து கடற்கரை சாலையில் முடிந்தது. போட்டியை அரசு பொது மருத்துவமனை கண்காணிப்பாளர் செவ்வேல், எய்ட்ஸ் கட்டுப்பாட்டு சங்க திட்ட இயக்குநர் டாக்டர் சித்ராதேவி ஆகியோர் துவக்கி வைத்தனர். போட்டியில் வெற்றி பெறும் வீரர்கள் மற்றும் வீராங்கனைகள் தேசிய அளவிலான போட்டியில் பங்கேற்க உள்ளனர்.
சிறப்பாக நீங்கள் ஓட்டத்தினை நிறைவு செய்து இங்கே உங்களை வரவேற்க நாங்கள் காத்துக் கொண்டிருக்கின்றோம். முதலாவதாக 458 458 என்ற எண்ணை கொண்ட மாணவர் இதோ இலக்கினை அடைந்து விட்டார். அவர்களுக்கு புதுச்சேரி எய்ட்ஸ் கட்டுப்பாட்டு சங்கத்தின் மூலம் நீங்க வாழ்த்து சொல்லலாம், உங்களுடைய உற்சாகத்தை தெளிவுபடுத்தலாம். 454 செஸ் நம்பர் இரண்டாவது இடத்தினை அடைந்திருக்கின்றார். அவருக்கும் புதுச்சேரி எய்ட்ஸ் கட்டுப்பாட்டு சங்கத்தின் மூலமும் புதுவை வாழ் மக்களுக்காக 456 என்ற என்னுடைய நம்பர் வாழ்த்துக்கள். சிறப்பாக உங்களை இலக்கினை அடைந்திருக்கின்றீர்கள், வாழ்த்துக்கள். நிறைவு செய்திருக்கக்கூடிய வீரர்கள் இங்கே வெகு தூரம் ஓடி வந்து கொண்டிருக்கின்றார்கள் வீரர்கள். வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் திம்மநாயக்கன்பட்டியைச் சேர்ந்தவர் செல்வகுமாரி. வீட்டின் வெளியே துணி துவைத்துக் கொண்டிருந்தார். அந்த வழியாக வந்த நாய் செல்வகுமாரியை கடித்தது. விரட்டிய மேலும் சிலரை கடித்தது. அக்கம் பக்கத்தினர் நாயை காட்டுப்பகுதிக்குள் விரட்டினர். ஒண்டிக்கடை விவசாய தோட்டத்தில் பூ பறித்துக் கொண்டிருந்த தனலட்சுமி, அபிராமி, 5 வயது சிறுவன் என 10க்கும் மேற்பட்டவர்களை கை கால்களில் கடித்தது. காயமடைந்த 17 பேர் ஆத்தூர், சேலம் உள்ளிட்ட பகுதியில் அரசு மற்றும் தனியார் ஹாஸ்பிட்டலில் சிகிச்சைக்கு அனுமதிக்கப்பட்டனர். அனைவருக்கும் தடுப்பூசி போடப்பட்டது. இந்த சம்பவத்தால் கொந்தளித்த பகுதி மக்கள் ரோட்டில் சுற்றித் திரியும் தெருநாய்களை கட்டுப்படுத்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தினர்.
நாகை மாவட்டம் செருதூர் மீனவர் கிராமத்திலிருந்த தர்மன் என்பவருக்கு சொந்தமான ஃபைபர் படகில் சக்திவேல், கார்த்திகேயன், தேவராஜ், சதீஷ் ஆகிய 4 மீனவர்கள் நேற்று முன்தினம் மீன்பிடிக்கச் சென்றனர். இவர்கள் நேற்று மாலை கோடியக்கரை தென்கிழக்கு பகுதியில் 30 நாட்டிக்கல் மைல் தொலைவில் கடலில் மீன்பிடித்துக் கொண்டிருந்தனர். அப்போது அங்கு வந்த இலங்கை கப்பற்படையினரின் படகு தமிழக மீனவர்களின் ஃபைபர் படகின் மீது மோதியது. இதில் ஃபைபர் படகு நடுக்கடலில் கவிழ்ந்தது. மீனவர்கள் நீந்திச் சென்று பாதுகாப்புக்காக படகை பிடித்துக் கொண்டனர். படகில் இருந்த 660 கிலோ வலை, GPS கருவி, வாக்கி டாக்கி, படகில் இருந்த மீன்கள் என 6 லட்சம் மதிப்புள்ள பொருட்கள் கடலில் மூழ்கியது. ஃபைபர் படகு மூழ்கியதை பார்த்த சக மீனவர்கள் படகை நிமிர்த்தி மீனவர்களை காப்பாற்றி கரை சேர்த்தனர். தமிழக மீனவர்கள் படகை இலங்கை கப்பற்படை மோதியது தமிழக மீனவர்களிடையே பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
தம்மா தாண்டா தெரியும். எங்க அடிபட்டுச்சு? சரி,
காவல் அடிபட்டு எழுக்கவே முடியல. இன்னொரு பையனுக்கு தலையில அடிபட்டு இருந்துச்சு.
பட்டது சோல்டர் வந்து.
இடுப்புல அடிபட்டு.
சேலம் மாவட்டம் ஆத்தூரில் தனியார் திருமண மண்டபத்தில் அதிமுக செயல் வீரர்கள் கூட்டம் நடைபெற்றது. சேலம் புறநகர் மாவட்ட செயலாளர் இளங்கோவன் தலைமை வகித்தார். முன்னாள் அமைச்சர் உதயகுமார் பேசினார்.
அங்கே அவர் அமெரிக்கா சென்றிருக்கிற இந்த வேளையிலே பட்டாபிஷேக விழாவை மாவட்டந்தோறும் நடத்துகிறார். நேற்று மதுரையிலே பட்டாபிஷேக விழா உதயநிதி ஸ்டாலின் அவர்கள், இன்றைக்கு சிவகங்கையிலே பட்டாபிஷேக விழா அங்கே நடத்தி கொண்டிருக்கிறார்கள். முடியாட்சிக்கு மகுடம் சூட்டிக் கொண்டிருக்கிறார். ஏன் தெரியுமா? முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் முதலமைச்சருக்கு அமெரிக்காவிலே சிகிச்சை அளித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று மக்கள், தமிழ்நாட்டு மக்கள் பேசிக் கொள்கிறார்கள். அதை மூடி மறைப்பதற்காக எனக்கு தெரிந்து அமெரிக்காவிலே போய் சைக்கிளை ஓட்டிக்கொண்டு ஒரு பாடலை பாடிய முதலமைச்சர் சுதந்திர இந்தியாவிலே 28 ஆண்டு சுதந்திர இந்தியாவிலே ஒரே முதலமைச்சர் இந்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். எனக்கு அமெரிக்காவில் போய் பாடுறதுக்கா இவ்வளவு கஷ்டம்? சேலத்துல கூட வாங்க, சைக்கிள் ஓட்டுங்க, பாட்டு பாடுங்க. எங்க அண்ணன் இளங்கோவன் சொல்லி உங்களுக்கு பாதுகாப்பு தர சொல்றோம். இதுக்காக நீங்க மெனக்கெட்டு அமெரிக்காவில் போய் சைக்கிள் ஓட்டி போதைப்பொருள் நடமாட்டம் தமிழ்நாட்டிலே சந்தி சிரிக்கிறது, இதோ ஆதாரம் என்று காட்டினார். உடனே சபாநாயகர் மாண்புமிகு பேரவைத் தலைவரை நான் விமர்சனம் செய்யக்கூடாது, இருந்தாலும் செயலரை சட்டசபையுடைய செயலர் உடனே நேரடியை அவர்கள் அமர்த்தி விடுகிறார்கள், ஆஃப் செய்து விடுகிறார்கள்.
ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடியில் தியாகி இமானுவேல் சேகரனாரின் 67வது நினைவு தினம் அனுசரிக்கப்பட்டது. தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்.
உண்மையிலே காவல்துறை ராமநாதபுரம் மாவட்டம் சரியாக இனி வரும் காலங்களில் செயல்பட வேண்டும். அங்கங்கே நிற்க வைப்பது, தலைவர்களை பிடிப்பது, சிறை பிடிப்பது போன்று இது எந்த விதத்திலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. நானே வருகிறேன், யாரும் கூட கிடையாது. சிவகங்கையில சரியான முறையில கூட்டிட்டு வராங்க, மதுரை மாவட்டம் சரியான முறையில கூட்டிட்டு வராங்க. ராமநாதபுரம் மாவட்ட காவல்துறைக்கு என்ன பிரச்சனை? ஏன் இவ்வளவு அலட்சிய போக்கு? இப்போது நம்முடைய விளையாட்டுத்துறை அமைச்சர், இளைஞர் நலத்துறை அமைச்சர் வரார். இப்ப அவர் வரும்போது அவருக்கு என்ன சரியான பாதுகாப்பு கொடுக்குறாங்கன்னு தெரியல. அதனால இதெல்லாம் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் ஒரு முக்கியமான நிகழ்வு நடக்கும் போது தன்னுடைய கட்டுப்பாட்டில் நடத்த வேண்டும். எதுவும் அனாதைகள் வந்துட்டு போற மாதிரி வந்துட்டு போக முடியும்.
புதுச்சேரி நரம்பை மீனவ கிராமத்தில் இந்திய ரிசர்வ் பட்டாலியன் தலைமை அலுவலகம் அமைக்க 36 ஏக்கர் இடம் கையகப்படுத்தப்பட்டது. இதற்கு கிராம மக்கள் எதிர்ப்பு தெரிவித்ததால் திட்டம் கிடப்பில் போடப்பட்டது. இந்நிலையில் இன்று பட்டாலியன் அலுவலகம் அமைக்க போலீஸ் உயர் அதிகாரிகள் நரம்பை கிராமத்தில் ஆய்வு செய்தனர். இதனை அறிந்த கிராம மக்கள் அலுவலகம் அமைக்க எதிர்ப்பு தெரிவித்து ஊரின் நடுவே கருப்பு கொடியுடன் மறியலில் ஈடுபட்டனர். ஆய்வு செய்ய வந்த போலீஸ் அதிகாரிகளுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். தொகுதி எம்எல்ஏ லட்சுமிகாந்தன் மக்களை சமாதானப்படுத்தினார். உள்துறை அமைச்சர் நமச்சிவாயத்தை தொடர்பு கொண்ட எம்எல்ஏ கிராம மக்களின் போராட்டம் குறித்து விளக்கினார். இதனை அடுத்து போலீசாரை கிராமத்தில் இருந்து வெளியேறும்படி அமைச்சர் தெரிவித்தார். இதனை அடுத்து மக்கள் போராட்டத்தை கைவிட்டனர்.
கோவை மாவட்டம் பொள்ளாச்சி சமத்தூர் பேரூராட்சியில் மக்கள் தொடர்பு முகாம் நடைபெற்றது. தோட்டக்கலைத்துறை, வேளாண் துறை உள்ளிட்ட துறைகள் சார்பில் அமைக்கப்பட்டிருந்த கண்காட்சியை கலெக்டர் கிராந்திகுமார் பாடி துவக்கி வைத்தார். நலத்திட்ட உதவிகள் வழங்கினார்.
13 கோடி வந்துச்சு. மீதி 5 கோடி வந்து ஒரு 2 வாரத்தில் வரும்னு சொல்லிட்டு அந்த துறையில் சொல்லியிருக்காங்க. அது சமீப காலத்தில் அமைச்சர் வரும்போது அவங்களோட கவனத்துக்கு கொண்டு போயிருக்கோம். அது உடனடியாக வாங்கி தரதுக்கான நடவடிக்கை வந்து எடுக்கப்படும்.
கோவையில் முதல்வர் கோப்பைக்கான தடகள போட்டிகள் நேரு ஸ்டேடியத்தில் துவங்கின. 13ஆம் தேதி வரை நடைபெறும் போட்டிகளை விளையாட்டுத்துறை மண்டல மேலாளர் அருணா துவக்கி வைத்தார். பள்ளி, கல்லூரி மாணவர்கள், அரசு ஊழியர்கள், பொது பிரிவினர் என பல்வேறு பிரிவுகளின் கீழ் போட்டிகள் நடைபெறுகிறது. 100 மீட்டர், 200 மீட்டர், 400 மீட்டர் ஓட்டப் போட்டிகள், நீளம் தாண்டுதல், உயரம் தாண்டுதல், குண்டு எறிதலில் ஏராளமானோர் பங்கேற்றனர். இதில் தேர்வாகும் மாணவர்கள் மாவட்ட அளவில் தேர்வாகும் வீரர்களுடன் விளையாடி மாநில போட்டிக்கு தகுதி பெறுவர். மாநில போட்டிகளில் தேர்வாகும் வீரருக்கு தமிழக முதல்வரின் கேடயம், சான்றிதழ், பணப்பரிசு தொகை வழங்கப்படும்.